அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதியடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவபெருமானே, சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவபெருமானே, பதம் பணிந்திடும் பக்தர்களுக்கு பலன் தருவோனே, பதம் பணிந்திடும் பக்தர்களுக்கு பலன் தருவோனே. தில்லை சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவபெருமானே. நிதமும் உனது திருநாமத்தை சொல்லிடுவோமே, நிதமும் உனது திருநாமத்தை சொல்லிடுவோமே. அதர்மத்தை அடிவேருடன் வெட்டி தள்ளிடுவோமே, அதர்மத்தை அடிவேருடன் வெட்டி தள்ளிடுவோமே, அதர்மத்தை அடிவேருடன் வெட்டி தள்ளிடுவோமே. சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவபெருமானே, பதம் பணிந்திடும் பக்தர்களுக்கு பலன் தருவோனே. உதவி கரங்கள் தனை நீட்டுவாய், விதவிதமாய் லீலைகளை காட்டுவாய். உதவி கரங்கள் தனை நீட்டுவாய், நீ விதவிதமாய் லீலைகளை காட்டுவாய். இதயத்திற்கு இன்பம் கூட்டுவாய், இதயத்திற்கு இன்பம் கூட்டுவாய். புனித ரதத்தை புவி முழுதும் ஓட்டுவாய், புனித ரதத்தை புவி முழுதும் ஓட்டுவாய். சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவபெருமானே, பதம் பணிந்திடும் பக்தர்களுக்கு பலன் தருவோனே. வதம் புரிந்தாய் சோமனே நீ காமனை, வதம் புரிந்தாய் சோமனே நீ காமனை. மாய புதரில் நாங்கள் மாட்டிப்படுகின்றோம் வேதனை, மாய புதரில் நாங்கள் மாட்டிப்படுகின்றோம் வேதனை. இதமுடனே முதல்வன் இசைவாய் போதனை, இதமுடனே முதல்வன் இசைவாய் போதனை. நாங்கள் முதலிடம் பெற்று படைத்திடுவோம் சாதனை, நாங்கள் முதலிடம் பெற்று படைத்திடுவோம் சாதனை, முதலிடம் பெற்று படைத்திடுவோம் சாதனை. சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவபெருமானே, பதம் பணிந்திடும் பக்தர்களுக்கு பலன் தருவோனே. நிதமும் உனது திருநாமத்தை சொல்லிடுவோமே, அதர்மத்தை அடிவேருடன் வெட்டி தள்ளிடுவோமே. சிதம்பரம் தனில் நடம் புரிந்திடும் சிவபெருமானே, பதம் பணிந்திடும் பக்தர்களுக்கு பலன் தருவோனே. பதம் பணிந்திடும் பக்தர்களுக்கு பலன் தருவோனே. நன்றி, வணக்கம்.